வணக்கம் இவர்ஸ், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் இனிய பிறந்த நாள் சிறப்பு விழா சிறப்பு பார்வை. பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
பிறந்த இடம் தேடி நடந்த தென்றலே பெருமையுடன் வருக. உன் திருவடி தாமரை தொடங்கிய பாதையில் தேசம் நன்மை பெறுக.
வணக்கம் இவர்ஸ், திரையுலக வாத்தியார் எம்ஜிஆர் அவர்களின் நூத்தி எட்டாவது இனிய பிறந்த நாள் விழா சென்னை தொடங்கி உலகமெங்கும் கொண்டாடுகிறார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் இனிய பிறந்த நாள் விழா. திரையுலக நாயகர் எம்ஜிஆர் அவர்களின் இனிய பிறந்த நாள் மாபெரும் விழாவின் கொண்டாட்டத்தின் மாபெரும் வரிசையில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படமான நவரத்தினம் திரைப்படத்தில் நடித்த திரை நட்சத்திரம் நவரத்தினம் புகழ் திரை நட்சத்திரம் நாவுக்கரசி திருமதி பி எம்ஜிஆர் நிவேதா அவர்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் இனிய பிறந்த நாள் விழாவினை சென்னை பாண்டிபஜார் ஆற்காடு தெருவில் அமைந்துள்ள புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் நினைவில்லத்தில் கொண்டாடினார்கள் நாவுக்கரசி திருமதி பி எம்ஜிஆர் நிவேதா அவர்கள். கலை உலக நாயகர் எம்ஜிஆர் அவர்களின் இனிய பிறந்த நாள் ஜனவரி பதினேழு வெள்ளிக்கிழமை காலை பதினோரு மணி அளவில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் நினைவில்லத்தில் அமைந்துள்ள கலை உலக நாயகர் எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து பூஜைகள் செய்து அன்னதானம் வழங்கினார் திரை நட்சத்திரம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் பக்தையும் நவரத்தினம் புகழ் திருமதி பி எம்ஜிஆர் நிவேதா அவர்கள். திரையுலக நாயகர் எம்ஜிஆர் அவர்களின் இனிய பிறந்த நாள் விழா ஜனவரி பதினேழு வெள்ளியன்று காலை பதினோரு மணி அளவில் பாரத் எம்ஜிஆர் மகளிர் மக்கள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக நவரத்தின புகழ் திரை நட்சத்திரம் நாவுக்கரசி திருமதி பி எம்ஜிஆர் நிவேதா அவர்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் இனிய பிறந்த நாளில் பங்கேற்க வந்தவர்களுக்கு எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் மற்றும் வாட்டர் பாட்டில்களை வழங்கினார் திரை நட்சத்திரம் நாவுக்கரசி திருமதி பி எம்ஜிஆர் நிவேதா அவர்கள்.
பாரத் எம்ஜிஆர் மகளிர் மக்கள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற இனிய பிறந்த நாள் விழாவில் கலந்து கொண்டவர்கள் கலை உலக முதல்வர் எம்ஜிஆர் பக்தர்கள், பாரத் எம்ஜிஆர் மகளிர் மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மகளிர் அமைப்பினர், நினைத்ததை முடிப்பவன் எம்ஜிஆர் பக்தர்கள் நற்பணி சங்கம் மற்றும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், தாய்மார்கள் அனைவரும் கலந்து கொண்டு சென்னையில் பயணித்து வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள், விசுவாசிகள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் இனிய பிறந்த நாள் விழாவினை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் இனிய பிறந்த நாள் விழாவில் பாரத் எம்ஜிஆர் மகளிர் மக்கள் சங்கத்தின் முன்னோடிகளில் முன்னோடிகளான மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் பக்தையான திருமதி குமாரி அவர்கள் மற்றும் ருக்குலட்சுமி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் இனிய பிறந்த நாள் விழாவில் பாரத் எம்ஜிஆர் மகளிர் மக்கள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் இனிய பிறந்த நாள் விழாவை சீரும் சிறப்புமாக கொண்டாடிய நவரத்தின புகழ் திரை நட்சத்திரம் நாவுக்கரசி திருமதி பி எம்ஜிஆர் நிவேதா அவர்களுக்கு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாகவும் மற்றும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், இவர்ஸ் பொதுமக்கள் அனைவரும் சார்பாகவும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். திரை நட்சத்திரம் நாவுக்கரசி மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் பக்தியான திருமதி பி எம்ஜிஆர் நிவேதா அவர்களுக்கு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு இதுவரையிலும் ஆதரவு வழங்கி வரும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு வழங்குமாறு அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பற்றாளர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவர் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு வழங்குமாறு. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட செய்திகளுடனும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வரலாற்று செய்திகளுடனும் மீண்டும் சந்திக்கும் வரை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் அனைவரும் அனைவரிடமிருந்தும் அனைவரும் விடை பெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அற்புதமான பதிவில் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் அனைவருக்கும்.
முதுமை வரை ஓடி வரும் முழுமை பெற்ற காதலெல்லாம் முதுமை வரை ஓடி வரும்.
என் அருகே நீ இருந்தால் இயற்கையெல்லாம் சுழலுவதே.
உன்னருகே நான் இருந்தால் உலகமெல்லாம் ஆடுவதே.